இந்த கொடியவன் எவ்வளவு பெரிய கொடியவன்னா, பொதுச் செயலாளர் பதவி அம்மாவுக்கு தான் என்று நிரந்தரமாக போட்ட தீர்மானத்தை தூக்கி எறிந்துவிட்டு நான் தான் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு கொடியவன் தான் பழனிசாமி. பழனிசாமி திருத்த முடியாது, அரசியலும் தெரியாது. பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருக்குன்னு திமுக விரும்புது. பழனிசாமி முதல்வர் ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் தொடர வேண்டும் என்று சொல்லுகிறார். அதை சமீபத்தில் செல்லூர் ராஜு சொன்னார். எங்க அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசனும் அதான் சொன்னார். ஆகவே அவர்களும் அவர்களும் ஒற்றுமையாக நன்றாக இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா தம்பி பழனிசாமி, நீ எதிர்கட்சி தலைவர்லாம் ஆக முடியாது, ஒன்னும் கனவுல கூட காணாத. வீதி வீதியா எடப்பாடியில் வருவேன் நானு, அங்க நீ ஜெயிக்கணும்னு மாத்திரம் நினைச்சிடாத. பாமகெல்லாம் ஓட்டு கிடையாது, யாரும் ஓட்டு போட போறதில்லை. அங்கேயும் தோக்க தான் போறீங்க. 10 இடத்துல ஜெயித்தார், வெற்றி பெற்றார். அருமையான ஒர்க்கர் வேலுமணி, சந்தேகமே இல்லை. நிறைய திட்டங்களை செய்தார், நான் குறை சொல்லவில்லை. ஆனால் 12,000 இலாக்காவும் உங்க கையில தான் இருந்தது. ஆகவே கோயம்புத்தூர்ல எங்கேயாவது ஜெயிச்சிருவோம்னு கனவெல்லாம் காணாதீங்க. ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது, சேலத்திலையும் ஜெயிக்க முடியாது. ஒட்டு மொத்தமா வாரிடும் கொங்கு எங்கேயே மீதியெல்லாம் அடிச்சுட்டு வரும். அவர் கே ஏ செங்கோட்டையன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவருடைய ஓட்டுக்கு, விஜயோட ஓட்டு இருக்கு, கோபியை தட்டிட்டு வந்துருவார், எனக்கு தெரியும். ஆகவே இதுதான் நிலைமை தமிழகத்திலே. அஇஅதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கின்ற அதிமுக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது. இதை பார்க்கத்தான் போகிறீர்கள். அதற்கு நாங்கள் தான் காரணமாக இருப்போம். அந்த முடிவு அன்றைய தினம்தான் பழனிசாமி கண்களிலே தண்ணீர் வர்றப்ப தெரியும் புகழேந்தி சொன்னது சரின்னு சொல்லி. அதை கோவையிலே துவங்கி இருக்கிறேன். தமிழகம் முழுவதும் எங்கள் பிரச்சாரம் தொடரும்.
மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்.
சார்,
மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள். இன்றைய சூழ்நிலையில் அவருடைய கட்சி ஸ்ட்ராங்கா அந்த கூட்டணி இருக்கிறது. ஆகவே அவர் ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். ஆனால் 4 மாதத்தில் என்ன நடக்கும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இன்னொரு பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் இல்லாம பாத்துக்கணும். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் வந்த மாதிரி இங்க ஆட்சியில் வந்துருச்சுன்னா ஆபத்தா போய் முடியும். ஆகவே எப்படி எந்த நேரமும் எதுவும் மாறும். பாருங்களேன், இந்த சினிமா படத்தை நிறுத்தி வச்சு எவ்வளவு பெரிய கெட்ட பேருன்னு பாருங்க. அது மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் மத்திய அரசுக்கு அது எதிர்ப்பு, ஆனால் மக்களுக்கு புரியாது. மாநில அரசு மேலேயும் அவங்க இவங்க தான் காரணமானு கூட நினைக்கிறாங்க பல இடத்துல. போட்டி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. அதை மாற்று கருத்து.